ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு மகாலய அமாவாசையை பற்றி நாம் பார்க்கலாம். வருடத்தில் மூன்று அமாவாசை ரொம்பவே முக்கியமானதுங்க. இதை வந்து அனைவரும் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து தை அமாவாசை, இரண்டு வந்து ஆடி அமாவாசை, மூன்று வந்து மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசையும் வந்து ரொம்ப முக்கியமானது. யாருக்காக அப்படின்னா முன்னோர்களுக்காக வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. இந்த அமாவாசை நாட்கள் வந்து நம்ம வந்து முன்னோர்களை வணங்குறதும் திதி கொடுக்கறதும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம செய்யும் போது நம்மளுக்கு வந்து முன்னோர்களுடைய சாபம் வந்து இல்லாமல் அவங்களுடைய பணிபூர்வமான அனுகிரகம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய வம்சம் வந்து தலைக்கும். இந்த பித்ரு தோஷத்தில் இருந்தும் கர்ம வினைகள் இருந்தும் நீங்கள் வந்து எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. ஏன்னா இந்த அமாவாசை நாட்களில் வந்து முன்னோர்களை வந்து நீங்கள் மனப்பூர்வமாக வந்து வணங்கி அவங்களுக்கு உண்டானதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களோட அனுகிரகம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மகாலய அமாவாசை என்றைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. விடியற்காலை ஒரு மணி முதல் அடுத்த நாள் திங்கட்கிழமை ஒரு மணி வரைக்கும் வந்து இந்த அமாவாசை வந்து நீடிக்கிறது. நீங்கள் பித்ருகளுக்கு வந்து நீங்கள் திதி கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம். மற்ற விஷயங்களை என்ன செய்கிறதா இருந்தாலும் இந்த மகாலய அமாவாசையில் வந்து செய்யலாம். வருடத்தில் மூன்று அமாவாசைகளுக்கு நம்ம வந்து ஒரு அமாவாசைக்கு கொடுக்க முடியல அப்படின்னா மற்ற அமாவாசை வந்து தரலாம். ஆடி அமாவாசை கொடுக்கலாம். இல்லை அதுவும் சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா இந்த மகாலய அமாவாசை வந்து நீங்கள் திதி கொடுக்கலாம். இது மகாலய அமாவாசைக்கு எதுக்கு வந்து ரொம்ப புனிதமானது அப்படின்னா முன்னோர்களுக்கு ரொம்ப புனிதமான ஒரு அமாவாசையாகும். ஏனென்றால் வருடத்தில் ஒரு நாள் வந்து ஒரு நாள் கிடையாதுங்க, பதினஞ்சு நாள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பூமிக்கு வருவார்களாம். பூமிக்கு வந்து பதினஞ்சு நாள் வந்து நம்மளோட வந்து தங்கி இருப்பார்களாம். வீடு, குழந்தைங்க, சொத்து, சுகம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. அவங்க வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டு நல்லா வந்து சந்தோஷமாக வந்து இருப்பாங்களாம். அந்த சந்தோஷத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்றா நீங்கள் வந்து இந்த திதி கொடுத்து அவங்களுக்கு உண்டான சாப்பாடு இது படையல் இதெல்லாம் வச்சு நீங்கள் படைச்சிங்கன்னா மட்டும்தான் அவங்க வந்து சந்தோஷமாக பூமிக்கு வந்து பார்த்துட்டு மீண்டும் வந்து சந்தோஷமாக பூலோகத்துக்கு வந்து போவாங்க. இது வந்து முன்னோர்களுடைய ஐதீகம். இது பாரம்பரியமாக வந்து இருக்குங்க. இந்த முன்னோர்களுடைய வழிபாடு வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. உங்களால் வந்து திதி கொடுக்குறீங்க, கொடுத்துட்டீங்க, இல்லை கொடுக்க முடியாத சூழ்நிலை அப்படின்னா இந்த நாட்களில் வந்து முன்னோர்களுடைய ஆசி பெறுவதற்கு தர்ப்பணம் வந்து நீங்கள் செய்யலாம். இல்லை என்னால் தர்ப்பணம் பண்ண முடியல அப்படின்னா உணவு வந்து யாருக்காவது வந்து இலவசமாக, அதாவது வந்து தானமாக நீங்கள் கொடுக்கலாம். வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. உங்கள் கையால் மனதார சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே ஆள் பத்து பேரோ ஐம்பது பேருக்கு உங்களால் கொடுக்க முடியும்னா உங்களோட வசதியை பொறுத்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம்.
உங்களால் அன்னதானம் கொடுக்க முடியல அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து துணி எடுத்து கொடுக்கலாம். ஏழை எளிய குழந்தைங்களுக்கு இல்லை ஆசிரமத்துக்கோ போயிட்டு துணி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம். அது வந்து உங்களுடைய முன்னோர்கள் வந்து மனம் வந்து குளிர்ந்து அவங்களுக்கும் வந்து மன ஆறுதலாக இருக்கும். அதனுடைய பாவங்கள் வந்து குறையும், அவங்களுடைய கோபங்கள் வந்து குறையும். அதாவது வந்து முன்னோர்களுடைய கோபங்கள் வந்து குறையும். பித்ரு தோஷம் வந்து நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா விரதங்கள் வந்து கடைப்பிடிக்கலாம். இந்த சடங்குகள்லாம் செய்கிறதுனால வந்து பித்ரு தோஷம் வந்து நீங்கும். ஆண்டு முழுவதும் வந்து அமாவாசை வருது. ஆனால் அந்த அமாவாசை எல்லா அமாவாசையிலையும் வந்து விரதம் இருக்க முடியல அப்படின்னா குறிப்பிட்ட அமாவாசைக்காவது வந்து விரதம் இருக்கலாம். நீங்கள் முக்கியமாக அந்த மூன்று அமாவாசையும் வந்து நீங்கள் விரதம் இருந்து வீட்டில் வந்து பெரியவர்களுடைய ஃபோட்டோவை வைத்து வாழை இலையில் வந்து படையல் போட்டு நீங்கள் வந்து வாழை இலையில் வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து நீங்கள் வாழை இலையில் சாப்பிட்ணும். அதாவது வந்து நாளை அமாவாசை அப்படின்றா இன்றைக்கி இரவு வந்து நீங்கள் வாழை இலையில் வந்து சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்து வீட்டில் வந்து எல்லாம் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீடெல்லாம் தன் சாப்பாடு செஞ்சு எச்சில் படாமல் முதல்ல வந்து வாழை இலையில் வந்து படையல் போட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதற்கு மேற்கொண்டு நீங்கள் வந்து தானம் செய்கிறதா செய்யலாம். வீட்டில் அனைவரும் சாப்பிட்லாம். இதுக்கு மேலே வந்து அனைவருமே வந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஐதீகம். எத்தனை தலைமுறைக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னா மூன்று தலைமுறைகளுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். தாய் வழி, தந்தை வழி, முன்னோர்கள் மட்டுமின்றி ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்குமே வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். இல்லை என்னோட என்னோட சூழ்நிலைக்கு என்னோடய குடும்பத்துக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா அவர்களுடைய பெயர்களை சொல்லி அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் பண்ணுறது தான் வந்து நம்ம சொல்லக்கூடியது. தாய் வழி தந்தை வழிக்கும் கொடுக்கலாம். இல்லை நான் வந்து எங்களோட வீட்டு வழிக்கு மட்டும்தான் தருவேன் அப்படின்னா உங்களோட அது உங்களோட சு உங்களோட இதை பொறுத்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து மூன்று, அதாவது தாத்தாவுடைய கோபங்கள் வந்து பேரமாருக்கு தான் வந்து பாதிக்கும். இதனால தான் வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும்போது தாத்தாவுடைய கோபங்கள் வந்து தணிந்து உங்களுக்கு வந்து அந்த முன்னோர்களுடைய பித்ரு தோஷம் வந்து இல்லாமல் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய வர வர வம்சத்துக்கும் வந்து அது பாதிக்காது.
அடுத்து வந்து மகாலயபட்சம் அப்படின்னா என்னன்னு அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. புரட்டாசி மாதத்தில் வந்து முதல் பதினஞ்சு நாட்கள் வந்து மகாலயபட்சம் என்று சொல்லுவாங்க. இதில் வந்து என்ன இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்ட்டு கேட்டிங்களா, நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பதினஞ்சு நாள் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பூமிக்கு வந்து வருவாங்களாம். மேலேருந்து வந்து கீழே வந்து அவங்களுக்கு சாப்பாடு நீங்கள் வைக்கிறது, அவங்க சாப்பிட்டுட்டு மனதார வந்து வாழ்த்திட்டு வணங்கிட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பித்ரு தோஷம் வந்து இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து சாப்பாடு எதுவும் அங்கே வைக்காமல் ஒரு படையில், அதாவது வந்து சும்மா ஒரு சாப்பாடு கேட்டுக்கு வெளியே வந்து ஒரு வாழை இலையில வந்து போட்டு நீங்கள் வெளியே வைக்கலாம். அவங்க வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, அவங்க இருப்பாங்க, நம்ம வீட்டை சுற்றி தான் இருப்பாங்க. அவங்க வந்து அது அதனுடைய சத்து எல்லாமே அவங்க வந்து இழுத்துப்பாங்க. அந்த உணவில் இருக்கக்கூடிய சக்தி எல்லாமே அவங்க இழுத்து சாப்பிட்டுட்டு அந்த சாதம் மட்டும்தான் இருக்கும் அந்த இடத்துல, வேறு எதுவும் இருக்காது. இந்த மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு மனதார வந்து எனக்கு வந்து எங்கள் பிள்ளைங்க சாப்பாடு கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டேன் அப்படின்றது போயிட்டு அவங்க வந்து மேலே வந்து சொர்க்கத்துலேயோ நரகத்துலேயோ போயிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வந்து யமன் தர்மராஜாக்கள் வந்து இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, என்ன சொன்ன என்ன பண்ணாங்க உங்கள் பிள்ளைங்க, சாப்பாடு போட்டாங்களா இல்லைன்னு அவங்க கேட்கும் போது எனக்கு போட்டாங்க, எனக்கு திருப்தியாக இருந்ததுன்னு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த தோஷங்கள் வந்து விலகும். இல்லை என்றால் பித்ரு தோஷம் விலகாது. இதுதான் முற்றிலும் உண்மை. இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு அமாவாசையும் செய்ய முடியவில்லை என்றாலும் இந்த மாதிரி முக்கியமான மூன்று அமாவாசைகளுக்கு விரதம் இருந்து இந்த மாதிரி முன்னோர்களை வணங்கி வந்தீங்க அப்படின்னா பித்ரு தோஷம் வந்து படிப்படியாக உங்களுக்கு குறையும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.